Welcome to our channel Amma Samayal Arogyam. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மீன் குழம்பு. அதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம், 2 காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ ஒரு வெங்காயம், நல்லாரி வெங்காயம் ஒன்று, நான் 5-6 பல் பூண்டு. வதங்கட்டும் கொஞ்சம். தக்காளியும் ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி போட்டிருக்கேன். இதுவும் வதங்கிடுச்சு. இது வந்து மசாலா, எப்போவும் நான் மீன் குழம்புக்கு அரைக்கிற மசாலா. கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகாய், சீரகம், ஒரு 4-5 பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. இது கொஞ்சம் வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள், இது வந்து ஒரு 3/4 டீஸ்பூன். மிளகாத்தூள் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். தனியாத்தூள் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். ஏன்னா மீன் குழம்புக்கு வந்து கொஞ்சம் காரம் தேவைப்படும். உப்பு மூணையும் ஒன்றா போட்டிங்கன்னா மறக்காது, அளவும் கரெக்டாக வரும். உப்பு தேவைக்கேற்ப, ருசிக்கேற்ப அவங்கவுங்க எவ்வளோ பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து மிக்சி அலசணும் தண்ணி ஊற்றி தண்ணி கொஞ்சம் நிறைய ஊற்றினோம்னா நல்லா கொதித்து சுண்டி வர நேரத்துக்கு நம்ம மீன் போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் போட்டாச்சு. கொதி வரட்டும், புளி ஊற்றிக்கலாம். மீன் போட்டு புளி ஊற்றக்கூடாது. புளி ஊற்றி திரும்பவும் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் மீன் போடணும். புளி வந்து ஒரு பெரிய எலுமிச்சம், மீடியம் சைஸ் எலுமிச்சம் அளவுக்கு ஊற போட்டிருக்கேன். இதை நம்ம கரைச்சி ஊற்றிக்கலாம். நல்லா கொதி வருது பாருங்கள், புளி ஊற்றிடலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டுருலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் இப்போ நான் உடச்சி போட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து காரம், உப்பு இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா கொதி வந்ததை மீன் போட்டுற வேண்டியதுதான். சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொதி வரட்டும், மூடி வச்சுக்கலாம். நல்லா மீன் குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ மீன் போட்டுக்கலாம். இதில் மோஸ்ட்லி வந்து தலை பாகம், வால் பாகம் இதுதான் போடுவோம். ஏன்னா நானும் எங்கள் ஹஸ்பண்ட் மட்டும்தான் அந்த குழம்பு மீன் சாப்பிடுவோம், மற்றவங்க யாரும் தொட மாட்டாங்க. இது வந்து கரண்டி வச்சு இது பண்ணாமல் இப்படி கலக்கி விடணும். இந்த வவ்வால் மீன் வந்து சீக்கிரம் வெந்துடும், ரொம்ப நல்லது. வஞ்சரத்துக்கு அப்புறம் இது வவ்வால். இது காஞ்ச மிளகா, எதுவும் நினச்சிடாதீங்க, இது காஞ்ச மிளகா தான் இது.
சீக்கிரமாக இது வந்து வெந்துடும். வஞ்சரம், வவ்வால், காளா மீன், நாக்கு மீன், அப்புறம் பச்சை நெத்திலி, மத்தி மீன், சாலை மீன், இதெல்லாம் வந்து நாக்கு மீன். நாங்கள் வந்து நாக்கு மீன் கூட வாங்குவோம். அது இன்னும் டேஸ்டியாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது பத்திய மீன். காளா மீன், நாக்கு மீன் எல்லாம் பத்திய மீன், அது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதெல்லாம் வந்து அங்கே மார்க்கெட்டில் கேட்டிங்கனாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இது ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும், இந்த மீன் வந்து நல்லா வெந்துடும். ஜாஸ்தி விட்டோம்னா இதாகிடும். அதனால் வந்து சும்மா ஒரு 2 நிமிஷம் அந்த குழம்போட சூட்லேயே வந்து நல்லா வெந்து வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.